தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது manickavasagar பெருமான் அருளி செய்த திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற திருச்சதகத்தில் அறுபத்தி ஒன்றிலிருந்து எழுபதாவது பாடல் வரைக்கும் நாம் பார்க்க போகிறோம். இந்த திருச்சதகம் முழுவதுமே பக்தி வைராக்கிய விசித்திரம் அப்படின்னு பெயர் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த அறுபத்தி ஒன்றிலிருந்து எழுபதாவது பாடல்கள் வரை காருண்யத்து இரங்கல் அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது இறைவனுடைய கருணையை, அருளை நினைத்து மனம் இறங்குவது அப்படிங்கிறதா இதோடைய பொருள். நம்ம பாடலுக்கு போகலாம். திருப்பெருந்துறையில் அருளி செய்யப்பட்டது, anthathi முறையில் அருளி செய்யப்பட்டது. போன பாடலில் அறுபதாவது பாடல் நமக்கு முடியும் போது தரியேனே அப்படின்னு முடிந்தது. இப்போ தரிக்கிலேன் அப்படின்னு ஆரம்பிக்குது. பாடலுக்கு போகலாம். தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி, வான விருத்தனே போற்றி, எங்கள் விடலையே போற்றி, உம்பர் தம்பிரான் போற்றி, தில்லை நிறுத்தனே போற்றி, எங்கள் நின்மலா போற்றி போற்றி. பொருள் என்னன்னா, தரிக்கிலேன் காய வாழ்க்கை, அதாவது இந்த உடல் அதை என்னால் தரிக்க முடியவில்லை, பொறுத்து கொள்ள முடியவில்லை, அதாவது என்னை உன்னுடைய திருவடிகளில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இதோடைய பொருள். அதனால் இந்த உடலை தரிக்கிலேன், இந்த காய வாழ்க்கையை என்னால் ஏற்று பொறுத்து கொள்ள முடியவில்லை. சங்கரா போற்றி, சங்கரனே வணக்கம். போற்றி என்பது வணக்கம், இல்லை காக்க வேண்டும் அப்படிங்கிற இரண்டு பொருளும் வரும். சங்கரா அப்படிங்கிறதுக்கும் இரண்டு பொருள் இருக்குது. அதாவது தீயவைகளை சம்ஹாரம் செய்யக்கூடியவன், அழிக்கக்கூடியவன் அப்படிங்கிற பொருளும், இன்னொரு பொருள் சம் அப்படின்னா இன்பம் அப்படிங்கிற பொருள், கரண் அப்படின்னா அதற்கு காரணமாக இருக்கின்றவன், செய்பவன் அப்படின்னு பொருள், இன்பத்தை செய்கின்றவன் அப்படிங்கிற பொருளும். சங்கரா போற்றி, வான விருத்தனே போற்றி. அதாவது வானம் அப்படின்னு இங்கே சொல்லும் பொழுது சிதாகாயம் அப்படிங்கிறது அன்பர்களுடைய இதயத்தில் உள்ள ஆகாயம், மேலும் பரவெளியில் இருக்கின்ற இறைவன், இரண்டுத்திலேயும் இருக்கின்ற விருத்தனே. விருத்தன் அப்படின்னா பொருள் என்னன்னா முதிர்ந்தவன், மூத்தவன் அப்படிங்கிற பொருள். வயதானவர்களை விருத்தன் அப்படின்னு சொல்லுவதுண்டு. இங்கே விருத்தன் அப்படின்னு சொல்லும் பொழுது இறைவன் எல்லோரும் எல்லா உயிர்களுக்கும் முதலானவனாக இருப்பதால் விருத்தனே அப்படின்னு சொல்றாரு. போற்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விடலையே போற்றி. விருத்தன் அப்படின்னு சொல்லும் பொழுது முதிர்ந்தவன் அப்படின்னு சொல்றனால வயதானவனாக இருப்பானோ அப்படின்னு பார்த்தா இளம் பருவத்தை உடைய விடலை போன்றவன், இளம் காளை போன்றவனா, விடலையே போற்றி அப்படிங்கிறாரு. வணக்கம். உம்பர் தம்பிரான் போற்றி. உம்பர் என்றால் தேவர்கள், தேவர்களுடைய தம்பிரான் அப்படின்னா தலைவன், போற்றி உனக்கு வணக்கம். தில்லை நிறுத்தனே போற்றி. தில்லையில் ஆடுகின்ற நிறுத்தனே, நடனம் ஆடுகின்றவனே போற்றி. இங்கே உம்பர் தம்பிரானால் தேவர்களுக்கு தலைவன் சொல்லிட்டு, ஆனா பூமியிலே தில்லையிலே நடனம் ஆடுகின்றவன் அப்படின்னு சொல்றாரு. எங்கள் நின்மலா போற்றி, எங்களுடைய தூய்மையானவன் நின்மலா என்றால் தூய்மை நிறைந்தவனே போற்றி போற்றி அப்படிங்கிறாரு. உனக்கு வணக்கம் வணக்கம் அப்படிங்கிறாரு. போற்றின்னு முடியுது. அறுபத்தி ரெண்டா இரண்டாவது பாடல். போற்றியோ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன் போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை போற்றியோ நமச்சிவாய புறமெனை போக்கல் கண்டாய் போற்றியோ நமச்சிவாய ஜெய ஜெய போற்றி போற்றி. இங்கே போற்றியோ நமச்சிவாய அப்படின்னு சொல்லும் பொழுது நமச்சிவாய மந்திரம், அதற்கு உரியவன் காரணமானவன் இறைவன். அதனால அவனை இந்த மந்திரத்தினால துதிக்கிறாரு. வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நமச்சிவாய வணக்கம் அப்படின்றாரு. போற்றி ஓம் நமச்சிவாய அப்படின்னு பொருள் பிரிக்கணும். போற்றியோ அப்படின்னு இருக்குது. புயங்கனே மயங்குகின்றேன். புயங்கன் என்றால் பாம்பை அணிந்து கொண்டவன், ஆபரணமாக அணிந்து கொண்டவன். அதனால புயங்கன். புயங்கனே மயங்குகின்றேன். இந்த உலகத்தில், இந்த உலகத்தை விஷய ஞானங்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது இந்த உலகத்தில் இந்திரிய சுகங்களிலே மயங்கி கிடக்கின்றவர் இந்த உயிர்கள். அதனால மயங்குகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போற்றியோ நமச்சிவாய, ஆனால் நீ எங்களை காக்க வேண்டும், ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறாரு. புகலிடம் பிரிதொன்றில்லை, நாங்கள் புகக்கூடிய இடம், சரணடையக்கூடிய இடம் வேறு ஒன்றுமே இல்லை, பிரிதொன்று இல்லை. போற்றியோ நமச்சிவாய போற்றி ஓம் நமச்சிவாய. புறம் என்னை போக்கல் கண்டாய், அதாவது உன்னிடமிருந்து புறமாக என்னை புறமாக விடாதே அப்படிங்கிறாரு. உன்னுடைய திருவடிகளிலே உன்னுடைய அருகிலே என்னை சேர்த்து கொள்ள வேண்டும், புறம் என்னை போக்கல் அப்படிங்கிறாரு, என்னை புறத்திலே செல்ல விடாதே அப்படிங்கிறாரு. போற்றியோ நமச்சிவாய ஜெய ஜெய போற்றி போற்றி, ஓம் நமச்சிவாய வணக்கம், ஜெய ஜெய வெற்றி வெற்றி அப்படின்னு சொல்லி இறைவனை வணங்குகின்றார். போற்றின்னு முடியுது. அடுத்து ஐ அறுபத்தி மூன்றாவது பாடல். போற்றி என் போலும் பொய்யர் தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல் போற்றி நின் பாதம் போற்றி நாதனே போற்றி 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 நின் கருணை வெள்ளம் புது மது புவனம் நீர் தீ காற்று இயமானன் வானம் இருசுடர் கடவுளானே. இல்லை போற்றி என் போலும் பொய்யர், போற்றினா வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு என் போலும் பொய்யர் தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல், பொய்யனாகிய என்னையும் ஆட்கொள்ளுகிறதுனால ஒரு வள்ளல் அப்படிங்கிறாரு இறைவனை. அதாவது மெய்யர்களை ஆட்கொள்வார், மெய்யான சிவனடியார்களை ஆட்கொள்ளக்கூடியவன் அவன். ஆனால் பொய் பொய்யனாகிய என்னையும், இங்கே பொய்யன் என்று சொன்னால் பொய் சொல்லக்கூடியவர் என்ற பொருளை விட மெய்ப்பொருளான இறைவனை நெஞ்சத்திலே இல்லாததனால பொய் அப்படின்னு சொல்றாரு. பொய்யனாகிய என்னை ஆட்கொண்டு அருளும் வள்ளல், வள்ளல் போன்றவன் அப்படின்னு சொல்றாரு. போற்றி நின் பாதம் போற்றி, உன்னுடைய பாதத்தை வணங்குகின்றேன். நாதனே போற்றி போற்றி, தலைவனே வணக்கம் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போற்றி நின் கருணை வெள்ளம், உன்னுடைய கருணையாகிய வெள்ளம் போற்றி அப்படிங்கிறாரு. வெள்ளம் புது மது, அதாவது புதிய தேன் போன்ற உன்னுடைய கருணை வெள்ளம் போற்றி அப்படின்னு சொல்றாரு. புவனம் நீர் தீ காற்று இயமானன் அதாவது இந்த பூமி, புவனம் என்றால் பூமி, நீர், தீ, காற்று, இயமானன் அப்படின்னா ஆன்மா, வானம் என்பது ஆகாயம். ஆக பஞ்சபூதங்களோடு இந்த ஆன்மாவையும் சேர்த்து சொல்றாரு. அதாவது நிலம், நீர், தீ, காற்று, ஆன்மா. இயமானன் என்பது ஆன்மாவை குறிக்கும். அதோடு வானம், இரு சுடர் கடவுளானே, சூரியன், சந்திரன், இதையெல்லாம் சேர்ந்து அஷ்டமூர்த்திகள். இப்படி அஷ்டமூ மூர்த்திகளாக இருக்கின்றவன் இறைவன் அப்படின்னால அத்தனை பெயர்களையும் அவர் குறிப்பிட்டாரு. இரு சுடர் கடவுளானே, இவ்வாறு கடவுளாக இருக்கின்றவனே வணக்கம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அறுபத்தி நான்காவது பாடலுக்கு போகலாம். கடவுளே கடவுளானேன்னு முடிஞ்சது. கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டு அருளு போற்றி விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி உடலிது களைந்து இங்கு ஒல்லை உம்பர் தந்தருளு போற்றி சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி. பொருளை பார்க்கலாம். கடவுளே போற்றி, எல்லாவற்றையும் கடந்தவர் கடவுள், அனைத்தையும் கடந்தவன், அதனால சிவனை கடவுளே போற்றி அப்படிங்கிறாரு. உனக்கு வணக்கம். என்னை கண்டு கொண்டு அருளு போற்றி, என்னை கண்டு கொண்டு எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி போற்றி, உனக்கு வணக்கம். விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும். விடவுளே அப்படின்னா இந்த உலகப்பற்று, இந்த உலகப்பற்றை விட்டு விடு விட்டு விட்டு விட்டுவிடும்படியாக அருள் புரிய வேண்டும். உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும், அதையெல்லாம் உருக்கி அழித்து என்னை ஆண்டு கொண்டு அருள வேண்டும். வணக்கம் போற்றி அப்படிங்கிறாரு. உடல் இது களைந்து இங்கு, இந்த உடலை களைந்துன்னா இந்த உடலை விடுத்து விரைவாக, ஒல்லை அப்படின்னா விரைவாக, உம்பர் தந்தருளு போற்றி, எனக்கு வீடு பேரு தந்தருள வேண்டும். இங்கே உம்பர் தந்தருளு போற்றி அப்படிங்கிறாரு. இங்கே சடையுளே கங்கை வைத்த, ஜடையிலே கங்கையை சூடிக்கொண்டிருக்கின்ற சங்கரா போற்றி போற்றி அப்படின்றாரு. ஜடையுளே கங்கை வைத்த அப்படின்னா இங்கே கங்கா தேவியை தன்னுடைய ஜடையிலே வைத்திருக்கின்ற இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு போற்றி போற்றி அப்படின்றாரு. இங்கே சங்கரா அப்படின்னு ஆரம்பிக்குது. அடுத்த பாடல் அறுபத்தைந்தாவது பாடல். சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி கோல பொங்கரா அல்குல் செவ்வாய் வெண்ணகை கரிய வாட்கண் மங்கையோர் பங்க போற்றி மால்விடை ஊர்தி போற்றி இங்கிவ்வாழ்வு ஆற்றகிலேன் எம்பிரான் இழிந்திட்டேனே. பாட்டுக்கு பொருள் சொல்கிறேன். சங்கரா போற்றி, சங்கரனே வணக்கம் அப்படின்னு சொல்கிறாரு. மற்றோர் சரணிலேன் போற்றி, உன்னை தவிர வேறு புகலிடமோ சரணோ எனக்கு இல்லை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு கோல பொங்கரா அல்குல் செவ்வாய் வெண்ணகை கரிய வாழ்க்கண் மங்கையோர் பங்க போற்றி, உமாதேவியை ஓர் பாகமாக இருக்கின்றவனே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மால்விடை ஊர்தி போற்றி. இங்கே விடை என்பது நந்தியை குறிக்கிறது, காளையை குறிக்கிறது. மால்விடை அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இங்கே நந்தியம் பெருமான இறைவனுடைய சிவபெருமானுடைய கோவில்கள் எல்லாம் நந்தி இருக்கும். அதில் ஐந்து நந்தி இருந்தால் ரொம்ப விசேஷம். ஏழு வகையா ஏழு வகையில் நந்தி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு நந்தி பிரம்மன் ஒரு முறை இறைவனுக்கு வாகனமாக இருந்தாராம். அதனால் பிரம்ம நந்தி, வேத நந்தி அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதே போல் இந்திரன் ஒரு முறை வாகனமாக இருக்கிறதுனால இந்திர நந்தி, அதுக்கு போக நந்தி அப்படின்னும் பொருள். அதே போல் விஷ்ணு நந்தி, அதைத்தான் இங்கே மால்விடை அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவன் திரிபுரத்தை எரித்த பொழுது அச்சு முறிந்து விடும். உடனே திருமால் நந்தியின் உருவத்திலே இறைவனை தாங்கி கொண்டார் அப்படின்றது ஒரு புராண கதை. அதனால விஷ்ணு நந்தி அப்படிங்கிற பேரும் இருக்குது. அடுத்து தர்ம நந்தி அப்படிங்கிறது உண்டு, கொடிமரம் பக்கத்தில் இருக்கும். அடுத்து இந்த மாதிரி பேர் நிறைய இருக்குது. ஆன்ம நந்தி அப்படிங்கிற பேரும், ரிஷப நந்தி அப்படிங்கிற பேரும், அதிகார நந்தி அப்படிங்கிற பேரும் இருக்குது. இங்கே மால்விடை அப்படின்னா திருமால் விஷ்ணு நந்தியை குறிக்குது. மால்விடை ஊர்தி போற்றி அப்படின்னு சொல்றாரு. இங்கு வாழ்வாற்றுகிலேன், நான் இந்த உலகத்தின் வாழ்வை பொறுக்க முடியாதவனாக ஆகிவிட்டேன். எம்பிரானே, என்னுடைய தலைவனை இழிந்திட்டேனே, இழிவானவனாக இழிந்து விட்டேனே அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடல் அறுபத்தி ஆறாவது பாடலுக்கு போகலாம். இழித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி, பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி, பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி, ஒளித்திடி வாழ்வு போற்றி உம்பர் நாட்டெம்பிரானே. இழித்தனன் என்னை யானே, இவ்வாறு நான் இந்த உலகத்திலே உழன்று கொண்டு என்னை நானே இழிவாக மாற்றிக்கொண்டேன். எம்பிரான் போற்றி போற்றி, என்னுடைய தலைவனே உனக்கு வணக்கம், என்னை காத்தருள வேண்டும். பழித்திலேன் உன்னை, உன்னை என்னை நீ ஆண்டு கொண்டு அருளவில்லை என்று நான் உன்னை பழிக்க மாட்டேன், ஏன்னா நான் அதுக்கு தகுதியானவன் தான் அப்படிங்கிறது கருத்து. பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி, என்னை ஆட்கொண்ட பாதங்களை போற்றுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. பிழைத்தவை பொறுக்கை எல்லாம், நான் செய்த பிழைகளை எல்லாம் பொறுத்தல் பெரியவர் கடமை போற்றி, பெரியோரின் கடமை. அதாவது சிறியோர் செய்த சிறுபிழை எல்லாம் பெரியோராகி பொறுத்தல் கடனே அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. அதனால நீ பெரியவன், அதனால நான் செய்த பிழைகளை எல்லாம் பொறுக்க வேண்டும். ஒளித்திடி வாழ்வு போற்றி, இந்த வாழ்வை ஒழித்து விடு. உம்பர் நாட்டு எம்பிரானே, தேவர் உலகத்தின் தலைவனே அப்படின்னு சொல்றாரு. எம்பிரானே அப்படின்னு முடியுது. அறுபத்தி ஏழாவது பாடல் எம்பிரான் அப்படின்னு ஆரம்பிக்குது. எம்பிரான் போற்றி, வானத்து அவரவர் ஏறு போற்றி.
கொம்பரார் மருங்குல் மங்கை கூர வெண்ணீர போற்றி. செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம்பலவ போற்றி. உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி. எம்பிரான் போற்றி என்னுடைய தலைவனே உனக்கு வணக்கம். வானத்து அவரவர் ஏறு போற்றி. வானிலே வாழ்கின்ற தேவர்களுக்கு அவரவர்களுக்கு, அதாவது பல விதமான தேவர்கள் இருந்தாங்கன்னா அவரவருக்கு தலைவனாக விளங்குகின்றவனே, ஏறுனா சிங்கம் போன்ற தலைவனே போற்றி உனக்கு வணக்கம். கொம்பரார் மருங்குல் மங்கை கூற அப்படின்னா உமாதேவி, கொம்பு போன்ற பூங்கொம்பு போன்ற உமாதி இடையை உடைய உமாதேவியின் பாகமாக இருப்பவனே. வெண்ணீர உடல் முழுவதும் வெந்நீர் பூசிக்கொண்டிருப்பவனே போற்றி வணக்கம். செம்பிரான் போற்றி செம்மையான தலைவனே போற்றி. தில்லை திருச்சிற்றம்பலவ போற்றி. தில்லையிலே ஆடுகின்ற திருச்சிற்றம்பலவ திருச்சிற்றம்பலத்துக்கு உரியவனே போற்றி. உம்பரா போற்றி தேவனே தேவதேவனே போற்றி அப்படின்னு பொருள். என்னை ஆளுடை ஒருவ போற்றி, என்னை ஆட்கொண்ட ஒருவனே ஒப்பற்ற ஒருவனே போற்றி அப்படிங்கிறாரு. அடுத்து ஒருவ அப்படின்னு ஆரம்பிக்குது. அறுபத்தி எட்டாவது பாடல். ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமள கொழுந்து போற்றி வருகவென்றென்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி தருக நின் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்த்தே. பாட்டுடைய பொருளை பார்க்கலாம். ஒருவனே போற்றி, அதாவது ஒருவனாக ஒப்பற்ற ஒருவன ஒருவன் இறைவன், அதனால ஒருவனாக இருக்கின்றவனே போற்றி. ஒப்பில் அப்பனே, உனக்கு இணையானவன் எவருமே கிடையாது, அதனால ஒப்பில்லாத அப்பனே தந்தையானவனே போற்றி. வானோர் குருவனே போற்றி, வானுலகில் உள்ள தேவர்களுக்கெல்லாம் குருவாக விளங்குகின்றவனே வணக்கம். எங்கள் கோமள கொழுந்து போற்றி. கோமளம் என்றால் அழகு, கொழுந்து என்பது சுடர், அழகான ஜோதி, அழகான சுடர் போன்றவனே வணக்கம். வருகவென்று என்னை நின் பால் வாங்கிட வேண்டும் போற்றி. என்னை வருக அப்படின்னு சொல்லி அழைத்து உன் அருகே ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாரு. தருக நின் பாதம் போற்றி, உன்னுடைய திருவடிகளை எனக்கு தர வேண்டும், அதாவது நான் என்னுடைய தலையிலே சூடிக்கொள்ளுவதற்கு உன்னுடைய திருவடிகளை தர வேண்டும் அப்படின்றது பொருள். தமியனேன் தனிமை தீர்த்தே, நான் தனியானவன் ஆதரவற்றவனாக இருக்கிறேன் தமியன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தனிமை துயரம் தீர்ப்பதற்கு உன்னுடைய திருவடிகளை தர வேண்டும் அப்படிங்கிறாரு. அடுத்த பாட்டுக்கு போகலாம். தீர்த்து தீர்த்தே அப்படின்னு முடியுது. அடுத்த பாட்டு.
தீர்ந்த அன்பாய் அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி பேர்ந்தும் என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி வார்ந்த நஞ்சம் நஞ்சயின்று வானோர்க்கு அமுதம் ஈ வள்ளல் போற்றி ஆர்ந்த நின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி. தீர்ந்த அப்படின்னா முதிர்ந்த, தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அப்படின்னா முதிர்ந்த அன்பு உடைய சிவனடியார்கள், அவர்களுடைய அன்பை காட்டிலும் அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்பு போற்றி. அவர்கள் மீது அன்பு செலுத்துவதில் அவர்களை விட மேம்பட்டவன். அவர்கள் எவ் எத்துணை தூரம் அன்பு செலுத்துகிறாரோ அது அதை காட்டிலும் அதிகமாக இறைவன் அவர்கள் மீது அன்பு கொண்டவனா. அவ் அன்பர்க்கு அவரினும் அன்பை போற்றி. பேர்ந்தும் என் பொய்மை ஆட்கொண்டு அப்படின்னா பேர்ந்தும் அப்படின்ற பொருள் வந்து நீங்காத, என்னிடமிருந்து நீங்காத இருக்கின்ற என்னுடைய பொய்யை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி. எனக்கு அருள் செய்த பெருமை மிகுந்தவனே வணக்கம் அப்படிங்கிறாரு. வார்ந்த நஞ்சு அயின்று அப்படின்னா இங்கே பறந்து பா பாற்கடலிலே கடையும் பொழுது நஞ்சு வந்ததில்லை, அப்போ அப்பொழுது அந்த கடல் முழுவதும் அது பரவுகிறது. அதை இறைவன் உண்டு, அயின்று என்றால் உண்டு கொண்டு, வானோர்க்கு அமுதம் ஈ வள்ளல், வானவர்களுக்கு தேவர்களுக்கெல்லாம் அமுதத்தை தந்த வள்ளல் போற்றி அப்படிங்கிறார். வள்ளல் என்கிறவர் எல்லோருக்கும் பொருளை கொடுக்கின்றவன். இங்கே தான் வந்து நஞ்சை அருந்திவிட்டு அவர்களுக்கெல்லாம் அமுதத்தை தந்த வள்ளல் அப்படிங்கிறாரு. ஆர்ந்த நின் பாதம் நாயேற்கு, ஆர்ந்தனா எங்கும் நிறைந்த, எல்லா இடங்களிலும் நிறைந்த உன்னுடைய பாதத்தை நாயேற்கு அருளிட வேண்டும், நாய் போன்ற எனக்கு அருள் புரிய வேண்டும், உன்னுடைய பாதத்திலே நான் நிலைக்கும்படியாக எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறாரு. அடுத்த பகுதி போடலாம். போற்றின்னு முடிஞ்சது. எழுபதாவது பாடல். போற்றி இப்புவனம் நீர் தீ காலொடு வானமானாய் போற்றி எவ்வுயிர்க்கும் தோற்றமாகி நீ தோற்றமில்லாய் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராய் ஈரின்மை ஆனாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்க்கையானே. போற்றி இப்புவனம், இந்த பூமி, நீர், தீ, காற்று, வானம், இந்த மாதிரி ஐந்து ஐம்பூதங்களிலும் நிறைந்திருக்கின்றவன் இறைவன் அப்படின்னால போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இத்த ஐம்பூதங்களாக இருக்கின்றவனே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வுயிர்க்கும் தோற்றமாக எல்லா உயிர்களும் தோன்றுவதற்கு காரணமான நீ தோற்றம் இல்லாய். ஆனால் உனக்கு தோற்றம் என்ற ஒன்று கிடையாது. நீ ஆதியிலிருந்தே இருக்கின்றவன், உனக்கு புதிதான தோற்றம் எதுவும் கிடையாது. ஆனால் உயிர்கள் அத்தனையும் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு போற்றி. எல்லா உயிர்க்கும் ஈராய், எல்லா உயிர்களுக்கும் இறுதியாய் இருக்கிறதும் நீதான். ஆனால் ஈரின்மை ஆனாய், நீ இறுதி இல்லாதவன். எல்லா உயிர்களுக்கும் இறுதியாக இருக்கின்றவன், ஆனால் நீ இறுதி இல்லாதவன். போற்றி ஐம்புலன்கள் நின்னை, ஐம்புலன்கள் அப்படிங்கிறது மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லுகின்ற இந்த ஐந்து புலன்களும் நின்னை புணர்கிலா புணர்க்கையானே, உன்னை பற்ற முடியாத தன்மை உடையவனே அப்படின்றது பொருள். அதாவது ஐம்புலன்களிலும் இறைவன் ஒன்று இருப்பான், ஆனால் அந்த ஐம்புலன்கள் அவனை பற்ற முடியாது. அப்படிப்பட்ட ஒன்றையும் ஒன்றாத தன்மை உடையவன் இறைவன் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டுடைய பொருள். ஆக நாம் அறுபத்தி ஒன்றிலிருந்து எழுபது வரைக்குமான பாடல்களை நாம் பார்த்தோம் திருச்சதகத்தில். இது மேலும் தொடரும். திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.